பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தொழில் வளர்ச்சி மற்றும் நிர்வாக வசதிக்காக தென் தமிழகம் கொங்கு பகுதியை மையமாக வைத்து எழுபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஒரு மாநிலம் என்று தமிழகத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் Arjun Sampath தெரிவித்தார். சிவகாசியில் சீன சிகார் லைட்டர்களுக்கு தடை விதிக்க காரணமாக இருந்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய சம்பத், தென் மாவட்டங்களில் கல்வி, தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் பெருக வேண்டும். நிர்வாகம், வளர்ச்சி மற்றும் தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தென் தமிழகம் மற்றும் கொங்கு பகுதியை மையமாக கொண்டு எழுபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஒரு மாநிலம் என்று தமிழகத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும். புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் கூட திராவிடம்தான் பேசுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக மற்றும் பாஜக அல்லாத கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி இருக்கும் என்று பேசினார். மேலும் மருத்துவர்கள், ஆசிரியர்கள், போலீசாருக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது என்று Arjun Sampath குற்றம் சாட்டினார்.